நடராஜன் சாப், கொஞ்சம் வாட்டர் கொடுங்களேன், தாகமாக இருக்கு.
ம், ஐஸ் வாட்டரா நார்மல் வாட்டரா?
நார்மல் வாட்டர் தான் சார்.
ஓகே.
நம்மளோட பிளான் படி சந்தோஷம், அவரோட மச்சான் பேர் ஏதோ சொன்னீங்களே, என்னது?
சரவண
ஆ, சரவணன். அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. அவங்கள பெயில் எடுக்கிறதுக்கு பாரதி குடும்பம் கோர்ட்டுக்கும் ஜெயிலுக்கும் அலையோ அலைன்னு அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறீங்க. நோ டென்ஷன், எந்த டென்ஷனும் உங்களுக்கு இருக்காது.
சூப்பராக தான் பிளான் போடுறியா நீ? ஏய் சோட்டா, இப்போ நீ மும்பைக்கு போய் என்ன பண்ண போற?
சார்,
பேசாமல் இங்கே என் கூடயே இருந்துறேன்.
நான் எங்கே இருந்தால் என்ன சார்? என்ன மறக்கவா போகிறீங்க நீங்கள்?
மறக்கக்கூடிய ஆளா நீ?
நீங்கள் என்னை மறக்கவே முடியாத வேலை ஒன்று செஞ்சுட்டு போகிறேன் சார், இல்லையா சார்?
100% கரெக்ட்.
அம்மா, இது யாரு சார்?
இது என் அண்ணி, பாவம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே போய் சேர்ந்துட்டாங்க. அவங்க போனதுலேருந்தே அண்ணனுக்கும் துணை இல்லை, இவங்களும் மேலே துணை இல்லாமல் கஷ்டப்பட்டுருவாங்க. அதனால தான் இப்போ துணைக்கு அண்ணனை அவங்ககிட்ட அனுப்பி வைக்க போகிறேன். என்ன அண்ணி ஹாப்பியா?
ஓகே சார், ஃபிர் my சல்தா.
ஆ
ஓகே, நைட்டு 12 மணிக்கு சரியாக நம்மளோட ஆப்ரேஷன் நடக்கும்.
ம் ஓகே.
டீக்கே சார்? Okay sir.
ஏய் எங்க அப்படி போகிற, இப்படி போ.
நைட்டு மர்டர் பண்ணிட்டு இந்த வழியாக தானே சார் போய் ஆகணும். அதுதான் இப்போலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுறேன் சார்.
ஏய் தொழிலில் உனக்கு பயங்கர சின்சியாரிட்டியா, நல்லா வருவ நீ.
ஆப்கா ஆசீர்வாதம் சார், உங்களோட ஆசீர்வாதம் சார்.
என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போவுமே உண்டு. All the best.
Thank you sir.
ஆ கிளம்பு.
நான் கிளம்புறேன் சார். ஓகே.
யாரா நீ திடீர்னு வந்த? தமிழ்லையும் அரைக்குறையாக பேசுகிற, ஹிந்திலையும் அரைக்குறையாக பேசுகிற. ஆனால் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னா அந்த ஆண்டவன் உன்னை அனுப்பி வச்சுக்கான் போல் இருக்கு. எல்லாம் என் ராசி.
சரி போலாம். என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? பின்னாலேயே வந்தா மன்னிச்சிருவேன் நினைச்சிட்டு இருக்கானா? என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்களா அவங்க?
நீங்க விடுங்கப்பா. கோவில்னா பலரும் வரதான் செய்வாங்க. இவங்களெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது. வாங்க போலாம்.
எல்லாம் உன் வேலையாடா?
அம்மா தாயே. மிஸ்டர் சிதம்பரம், உங்ககிட்டயும் உன் குடும்பத்தார்கிட்டையும் கொஞ்சம் பேசணும்.
என்னடா பேசணும்? யாரெல்லாம் வேற கூட்டிட்டு வந்து நிக்கிற? என்ன இவங்களோட சேர்ந்து நீ நாடகம் ஆடுறியா? வேணாம்டா, உடைஞ்சது உடைஞ்சதுதான், மறுபடியும் ஒட்டாது.
பத்ரி அங்கிள், இது ஒட்டாது, உடஞ்சு சேதறிடுச்சு.
ஓட்டவும் வேண்டாம். எங்களுக்கும் அதில் விருப்பம் கிடையாது. சொல்லிடுங்க.
சிதம்பரம், நான் சொல்றத ஒரு 10 நிமிஷம் காது கொடுத்து தான் கேள.
என்னடா என்ன திடீர்னு கரிசனம்? அன்னைக்கு ரோட்ல பார்த்தப்போ கூப்பிட கூப்பிட காது கேட்காத மாதிரி ஓடுன. இப்ப என்ன நீ உங்களோட சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணுமா நானு?
சிதம்பரம், அன்னைக்கு சில விஷயங்கள் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக உன்னை பார்க்காம ஓடினேன். ஆனா இன்னைக்கு சில விஷயங்கள் உங்ககிட்ட சொல்லியே ஆகணுங்கிறதுக்காக வந்திருக்கேன்.
பத்ரி அங்கிள், உங்களுக்கு நடந்தது எல்லாமே தெரியும்ல, அப்புறம் எதுக்கு இவங்களோட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் புரிஞ்சுக்காம நடந்துக்கிறீங்க?
அம்மா தேவி, எல்லாம் தெரிஞ்சது அந்த கடவுள் ஒருத்தருக்கு தாம்மா. இதுல எனக்கு தெரிஞ்சது கூட உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியாம எவ்வளவோ நடந்திருக்கு, நடந்துகிட்டும் இருக்கு. முழுசா தெரிஞ்சா தாங்க மாட்டீங்க. ஆனா தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும்.
அங்கிள், நீங்க சொல்ல வேண்டியதை சொல்லுங்க.
அம்மா தாய பாரதி, பெரியவரை கொஞ்சம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டியா? நாங்களே ஏற்கனவே பயந்து போயிருக்கோம். ஏன் எங்க எல்லாரும் இப்படி பாடாப்படுத்துற? எங்களெல்லாம் பழி வாங்காம இருக்கவே முடியாதா? இங்க பாரு, எங்க மாமாவை கொன்னுடாத, உன்னை கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இப்ப கூட நாங்க கோயிலுக்கு எதுக்கு வந்தோம்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும், உங்களுக்கு தான் தெரியாது. உங்களால தெரிஞ்சுக்கவும் முடியாது.
என்னடா என்ன நடந்துகிட்டு இங்க? ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க. கோயிலாச்சேன்னு பாக்குறேன், அசிங்கமாயிரு, எல்லாரும் கூட்டி வெளியே போ.
சிதம்பரம் சார், கொஞ்சம் கோவப்படாம பொறுமையா கேளுங்க சார்.
சார், நாங்க இனிமே புதுசா கேட்கறதுலாம் ஒண்ணும் இல்ல. எல்லாம் கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. சும்மா பேச.
என்னடா திமிரா? பெரியவங்க பேசிட்டு இருக்கோம்ல, பிச்சிருவேன்.
ஐயோ சந்தோஷ், என்னது கோவப்படாதீங்க ப்ளீஸ். இன்ஸ்பெக்டர் சார், நீங்க சொல்லுங்க.
சிதம்பரம் சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க. அன்னைக்கு கமிஷனர் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தி ஒன்று இருக்குன்னு சொன்னார்ல, அதை நீங்க மறந்துட்டீங்களா?
நிறைய அதிர்ச்சியை பார்த்தாச்சு சார், புதுசா பார்க்க என்ன இருக்கு?
சிதம்பரம் சார், உங்க வயசுக்கு நீங்க இவ்வளவு அடமா இருக்கக்கூடாது சார்.
என்ன இன்ஸ்பெக்டர், பாரதியும் சந்தோஷம் நல்லா கவனிச்சிருக்காங்க போல இருக்கு. வார்த்தையெல்லாம் தப்பா வருதே. எவ்வளவு பணம் வாங்கினீங்க?
ஹலோ, பார்த்து பேசு. தப்பா பேசுன அவ்வளவுதான்.
இது பாருங்க இன்ஸ்பெக்டர், இது எங்க ஃபேமிலி மேட்டர். இதுல நீங்க எதுக்கா மூக்க விடுறீங்க? It's none of your business.
ஏண்டா சிதம்பரம், நீ மாறவே மாட்டியா? அவர் என்னதான் சொல்ல வராருன்னு கேள. ஃபேமிலி ஃபேமிலின்னு சொல்றியே, அந்த ஃபேமிலியில கொலை நடந்தா போலீஸ் வரத்தான் செய்யும்.
கொலையா? என்னடா உளர்ற?
அவர் உளரல சார், உண்மைதான் சொல்றாரு. அன்னைக்கு மும்பை சோட்டா குமார்னு ஒருத்தர் உங்க வீட்டுக்கு வந்தாரா?
ஆமா வந்தாரு, நடராஜன் தேடி வந்தாரு. அதுக்கு என்ன?
சார், அவர் சோட்டா குமார்ல நாங்க அனுப்புற special police officer mister Murugan.
ஆனா அவர் போலீஸ்ங்கிறது உன் அன்பு தம்பி நடராஜனுக்கு தெரியாது.
அவரை மும்பை ரவுடின்னு நம்பி அவரை வச்சு இன்னைக்கு நைட் உங்களை கொலை பண்றதுக்கு உங்க தம்பி நடராஜன் பிளான் பண்ணியிருக்காரு சார்.
என்னது? என்ன கொலை பண்ண என் தம்பியே பிளான் பண்றானா?
ஆமா சார், உங்களை கொலை பண்றதுக்கு நடராஜன் பிளான் பண்ணிட்டாரு. உங்களை அங்க அனுப்பிச்சிட்டு உங்களை எப்படி கொலை பண்றதுன்னு இப்ப கூட உங்க வீட்டுல ரிஹர்சல் நடந்துட்டு இருக்கு சார்.
இன்னும் நடராஜன் மேல கொலைப்படி மட்டும் தான் விழல, அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
சார், உங்களுக்கு தெரியாது சார், உங்க தம்பி ஒரு கொலைகாரன்.
Inspector, this is your limit. இதுக்கு மேல என் சித்தப்பாவை பத்தி ஏதாவது தரக்குறைவா பேசுனீங்க அப்புறம் மரியாதை கெட்டுரும். அப்பா, இவங்களா ஒரு முடிவோட தான் வந்திருக்காங்க. வாங்கப்பா போலாம். வாங்க சித்தி.
இது வரைக்கும் கொலை நடக்கல இல்ல? கொலை நடந்தா அப்புறம் நீ வருவியா? வாமா.
சிதம்பரம்,
நில்லுங்க. என் அம்மா உங்களுக்கு தானே என்ன பெத்தாங்க, உங்களுக்கு பிறந்தவன் தானேண்ணா? என் உடம்புல உங்க ரத்தம் தானே ஓடுது.
சந்தோஷ்,
என்ன தெரியும் உனக்கு? என்ன தெரியும் தம்பி பத்தி உனக்கு? கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, அறிவு கட்ட முட்டாள் மாதிரி.
அடங்கு அடங்கு. உன் மேல என் கை படக்கூடாதுன்னு பாக்குறேன். மரியாதை போய்க்கிறது.
ஏன் ஏன் கைப்படக்கூடாது? அடிக்கணுமா? அடி அடியா
ஏ சந்தோஷ்,
சந்தோஷ், சந்தோஷ், ப்ளீஸ் சந்தோஷ்,
அடியா அடி அடியா அடி அடி அடியா.
சொன்னா கேளுங்களேன்.
உன் சொத்துல இருந்து ஒரு பைசா கூட எனக்கு வேணாயா. அதுக்கெல்லாம் நான் வரல. இந்த அப்ப மகன்ற உறவெல்லாம் முடிஞ்சிருச்சு. யோ, என்னால் தூங்க முடியலையா? ஒரு நிமிஷம் கூட என்னால் தூங்க முடியல. உனக்கு என்ன ஆயிடுமோ ஏன் ஆயிடுமோ பயந்து போய் செத்துட்டு இருக்கையா. ஏன் தெரியுமா? நீ நான் எனக்கு உயிரியா. என் அம்மாவோட பார்த்ததில்லை. எனக்கு அம்மா அப்பா எல்லாமே. நீ நம்ப மாட்ட, நீ நம்பவே மாட்ட. எங்க வா,
ஏ என்ன என்ன
என் தங்கச்சி, உன் பொண்ணு, அவளோட மாமனார் கொண்டது யார் தெரியுமா? யார் தெரியுமா?
என்ன?
உன் அன்பு தம்பி நடராஜ் ஐயா.
இந்த கதையெல்லாம் நான் நம்ப தயாரில்ல.
முட்டாள்டா, சரியான முட்டாள்டா. யார் சொல்றதையும் கேட்காம தப்புக்கு மேல தப்பா பண்ணிக்கிட்டு இருக்க. சந்தோஷ் சொல்றது உண்மை. முருகேசனை கொலை பண்ணது உன் தம்பி நடராஜன் தான். உனக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம கிராமத்துக்கு போகும்போது நம்ம கூட ஒருத்தன் வந்தானே கோவிந்தன்னு, உன் தம்பி நடராஜனோட ஃப்ரெண்டு. அந்த பாவி கோவிந்தனை வச்சு முருகேசனை கொலை பண்ணது உன் தம்பி நடராஜன். அந்த கொலகார நடராஜன். இந்த சாமி மேல சத்தியமா சொல்றேன்டா.
இப்ப அந்த கோவிந்த போலீஸ் கஸ்டடியில தான் இருக்கான். பக்க வாக்குமூலம் கொடுத்திருக்கான். தேவைப்பட்டா நீங்க ஸ்டேஷனுக்கு போய் அவனை மீட் பண்ணலாம்.
ப்ளீஸ் இங்க பாருங்க, யாரும் அப்பாவை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. எல்லாரும் இங்கிருந்து போறீங்களா?
மாமா, சாரி சிதம்பரம் சார், நீங்க என்னதான் சொன்னாலும் போலீஸ் உங்க தம்பியை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல நிறுத்த தான் போறாங்க. நாளைக்கு பேப்பர்ல நியூஸ் வரும், அதை யாராலையும் தடுக்க முடியாது. நாங்க போராடுறது உங்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்க தான். என்னோட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இப்ப உங்களை கம்பல் பண்ணி கோயிலுக்கு அனுப்புனது யாரு?
யாரும் கப்பல் பண்ணல, நாங்களா தான் வந்தோம்.
இல்ல மாமா, அவர்தான் எங்களை இங்க அனுப்புனாரு.
ஆமாப்பா, உங்களுக்கு ஏதோ கண்டம் இருக்கிறதா அதை நிவர்த்தி பண்ணணும்னு சொன்னாரு. உங்ககிட்ட நேரடியா சொன்ன நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னு ஏதோ காரணம் சொல்லி எங்களை கூட்டிட்டு போக சொன்னாரு. ஆனா அதுல என்ன தப்பு இருக்கு?
அதுல என்ன தப்பு இருக்கா? உங்க எல்லாத்தையும் கோயிலுக்கு அனுப்பிட்டு நைட் உங்களை எப்படி போட்டு தரலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கான் உங்க கொலைகார தம்பி.
இருக்காது, நான் நம்பல. என்னடா பத்ரி, நடராஜன் போய் என்ன நம்பாதரா, இப்படி இருக்காதரா.
இன்ஸ்பெக்டர் சார், ஃபோன் பண்ணுங்க.
ம் சிதம்பரம் சார், ஒரு நிமிஷம், ஸ்பீக்கர்ல போடுறேன், கேளுங்க கேளுங்க.
Yes sir.
Murugan, எங்க இருக்கீங்க? அங்க என்ன நடக்குது?
நடராஜன் எல்லாரையும் கோயிலுக்கு அனுப்பிச்சிட்டான் சார். அவங்க வீட்டுக்கு போயிட்டு சிதம்பரம் சாரை எப்படி கொலை பண்ண போறதுன்னு சொல்லி அந்த நடராஜன்ட்ட நான் பேசிட்டு வந்துட்டேன் சார்.
முருகன் சார், அந்த கத்தியை எங்க வச்சிருக்கீங்க?
சிதம்பரம் சாரோட பெட்டுக்கு கீழே 2 கத்தி வச்சிருக்கேன் மேடம்.
முருகன் சார், நடராஜனுக்கு இந்த டவுட் வந்துடாதுல்ல?
நத்திங் ஒரே சார். உங்களுக்காக உயிரே கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன் சார். எங்க அண்ணனோட உயிரை எடுத்தா மட்டும் போதும்னு சொன்னான் sir.
Okay Murugan, carry on.
Okay sir.
Chidambaram, உன்னால நம்ப முடியாது. நீ நம்ப மாட்ட. ஏன் யாருமே நம்ப மாட்டீங்க. ஆனா உன்னை கொல்றதுக்கு பிளான் பண்ணி அதுக்கு ரிஹர்சல் பார்க்கத்தான் உங்க எல்லாரையும் கோயிலுக்கு அனுப்பிச்சிருக்கான் உன் தம்பி நடராஜன்.
உங்களை கத்தியால கொலை பண்ணி அதே கத்தியை உங்க சட்டையில சுருட்டி பாரதி வீட்டுல வச்சு இன்னொரு கத்திய சரவண ஆட்டோல வச்சு எங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த கொலை கேஸ்ல மாட்டி விடுன்றதான் உங்க தம்பியோட திட்டமே.
என்ன நம்ப சொல்றாங்களா, இது எப்படி நான் நம்புறது?
நேர வீட்டுக்கு போ. பெட்டு கீழே கத்தி இருக்கான்னு பாரு. 2 கத்தி இருக்கும். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கத்தாத. நீ தேவையில்லாம உணர்ச்சி வசப்பட்டு தான் பல பல பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்க. இந்த தடவை உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், உணர்ச்சி வசப்படாம நடராஜனை கவனி. பல அதிர்ச்சிகரமான உண்மைகள் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் தெரியும்.
சரியா 12 மணிக்கு நடராஜனோட திட்டப்படி கொலை பண்றதா சொல்லிக்கிட்டு போலீஸ் ஆபீசர் முருகன் அங்க வருவாரு. அவர் மூலமா உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும்.
சார், இந்த முயற்சியெல்லாம் மறுபடியும் நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரணுமோ இல்லை நீங்கள் சொன்னீங்களே ஒட்டணும்னு, அதுக்காகவோ கிடையாது. எங்களுக்கு எதுவும் வேணாம், யாரும் வேணாம். எனக்குன்னு எங்கள் அம்மா மட்டும் தான் இருந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க. இப்போ நான் அனாதை, அப்படியே இருந்துட்டு போகிறேன். பாரதி போலாம்.
இன்ஸ்பெக்டர் சார், நாங்க கிளம்புறோம்.
ஓகே.
வா.
மறுபடியும் உங்க எல்லாரையும் நான் கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நடராஜன் வாழ்நாள் பூரா உங்ககிட்ட நடிச்சிருக்கான், இன்னமும் நடிச்சுக்கிட்டே இருக்கான். தயவு செஞ்சு இன்னைக்கு ஒரு நாளாவது நீங்க எல்லாரும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடராஜன்கிட்ட நடிங்க. உங்க குடும்பத்து பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். நான் வரேன்.
சிதம்பரம் சார், நீங்க ஏதாவது தப்பா பேசிட்டா நடராஜன் வீட்டை விட்டு தப்பிச்சிருவாரு. பட் போலீஸ் உங்க வீட்டை சுத்தி தான் இருப்பாங்க. அவரை உடனே அரெஸ்ட் பண்ணிடுவோம். எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லை சார். ஆனா உங்களுக்கு சாகிற வரைக்கும் உண்மை எது பொய் எதுன்னு தெரியாமலே போயிடும். நடராஜனுக்கு சந்தேகம் வராம நீங்க நடந்துக்கிட்டா நடராஜனோட பொய்யான பாசம் உங்களுக்கு புரிய வரும். நான் வரேன் சார்.
என்னம்மா அதெல்லாம்?
தெரியலையேப்பா.
எனக்கு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு. என்ன இல்லாம சொல்றாங்க? நடராஜனா? என்ன நடராஜனா என்ன?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.